Tindivanam அருகே உணவகத்தில் தவறவிட்ட 17 சவரன் தங்க நகைகள் உள்ள பையை நெடுஞ்சாலை ரோந்து போலீசார் மீட்டு உரியவரிடம் ஒப்படைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. chennai தாம்பரம் சிபிஓ காலனி லட்சுமிபுரத்தைச் சேர்ந்தவர் பிரசாந்த் நளினி தம்பதியினர். இவர்கள் இருவரும் தனது குழந்தையுடன் காரில் திருவண்ணாமலையில் நடைபெற்ற உறவினரின் திருமண நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு மீண்டும் chennai திரும்பிக் கொண்டிருந்தனர். திருமணத்தின் போது நளினி தான் அணிந்திருந்த சுமார் 17 சவரன் நகைகளை கழற்றி ஒரு பையில் எடுத்து வந்தார். chennai செல்லும் வழியில் திண்டிவனம் அருகே அம்மா உணவகத்தில் காலை சிற்றுண்டி அருந்திவிட்டு மீண்டும் chennai நோக்கி காரில் பயணம் செய்தனர். அவர்கள் சிறிது தூரம் சென்று கொண்டிருந்த போது நகைகள் இருந்த பையை காரில் இல்லாதது கண்டு அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் அந்த பையை உணவகத்தில் மறந்து வைத்துவிட்டு வந்தது ஞாபகத்திற்கு வரவே உடனடியாக செஞ்சியில் பணிபுரியும் தனது உறவினரான சிறப்பு உதவி ஆய்வாளர் சிவக்குமாருக்கு தொடர்பு கொண்டு தனது நகை பையை அம்மா உணவகத்தில் காலை சிற்றுண்டி அருந்தும் பொழுது தவறுதலாக விட்டுவிட்டு வந்தது குறித்து தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து எஸ்ஐ சிவகுமார் அப்பகுதியில் நெடுஞ்சாலை ரோந்து போலீஸ் வாகனத்தில் பணியில் இருந்த சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் மாணிக்கவாசகத்திடம் தகவல் தெரிவித்துள்ளார். துரிதமாக செயல்பட்ட எஸ்ஐ மாணிக்கவாசகம் அம்மா உணவகத்திற்கு சென்று பார்த்தபொழுது அந்த பை அவர்கள் அமர்ந்திருந்த இருக்கையில் கேட்பாரற்று கிடந்தது. உடனடியாக அதனை கடையின் உரிமையாளரிடம் தகவல் தெரிவித்துவிட்டு அருகே உள்ள காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் தாரணேஸ்வரியிடம் ஒப்படைத்தார். தொடர்ந்து நகையை தொலைத்த தம்பதிகள் காவல் நிலையத்திற்கு நேரில் வந்து தாங்கள் தொலைத்த நகைகளை சரிபார்த்த பின் அந்த நகைகள் இருந்த பை அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. நகை பையை பெற்றுக்கொண்ட நளினி பிரசாந்த் தம்பதியர் போலீசாருக்கு நன்றி தெரிவித்துவிட்டு அங்கிருந்து chennai புறப்பட்டு சென்றனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.